என்ன கீர்த்தி, ஒரே படிப்பா இருக்கு, எக்ஸாம் வரப்போகுதோ?
ம் ஆமா அண்ணா, எக்ஸாம் வரப்போகுதுல்ல, அதுக்கு தான்.
அதானே பார்த்தேன், டெய்லி உள்ளதை டெய்லி படிச்சுட்டா இப்படி இருந்து படிக்க வேண்டியது இருக்கா?
டெய்லி உள்ளது டெய்லி படித்தாலும் எக்ஸாம் வரும்போது நம்ம ரிவர்ஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம் சரி சரி, படி. பாஸ் ஆயிருவியா எப்படி?
அண்ணா கிளாஸ் ஃபர்ஸ்ட் தான் ஆக முடியல, ஆனால் நான் பாஸ் ஆயிருவேன்.
சரி சரி, மார்க் மட்டும் கம்மியா வாங்கிட்ட உங்க அப்பா மூஞ்சியை பார்க்கவே முடியாது, ஞாபகம் இருக்குல்ல?
ம் அவரை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அவர் மைண்ட்ல ஒரு மார்க்கை செட் பண்ணியிருப்பாரு, அந்த மார்க்கை நீ எடுக்கணும். அப்பந்தான் உன்னை நல்லா தூக்கி கொஞ்சுவாரு. அப்படி இல்லை அவ்வளோதான்.
தெரியும்ண்ணா, நீ வேற அதை பயமுறுத்தாத. அண்ணா என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், தெரிஞ்சவங்க வீட்டில், ரிலேட்டிவ் வீட்டில் எல்லாம் எப்பண்டா அவங்க அப்பா வேலை முடிச்சு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாவ.
ம்
ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தியானே, எம்மா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்ன டீ நம்ம வீட்டில்
அதான் நம்ம வீட்டில் எப்பண்டா அப்பா வீட்ல இருந்து வெளியே போவாருன்னு நம்ம மூணு பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை தான் சொன்னான்.
நினைச்சாலே சிரிப்பா இருக்கு பத்தியானே. ஏன் டி அவர் என்ன பண்ணாரு? அவர் பாட்டுக்கு வருவாரு, என்ன பிடிச்சி நாலு கத்து கத்துவாரு, அந்தேனி பாகையும் தூக்கிட்டு போயிடுவாரு. உங்களை எதுவும் தொல்லை பண்ணவா செஞ்சாரு?
ஏன் எங்களெல்லாம் நல்லா தூக்கி வச்சு கொஞ்சமா செய்கிறாங்க? வேற வீட்ல எல்லாம் போய் பாருங்க, பசங்க கிட்ட எவ்வளோ பாசமா கேரிங்கா லவ்வா இருக்காங்கன்னு. இங்கேயும் இருக்குது. அவரை பத்தி பேசினாலே நமக்கு டென்ஷன் ஆகுது.
ஆமாண்ணே, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லும், நைட்டு எங்க அப்பா அது வாங்கிட்டு வந்தாரா, எங்க அப்பா இது வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்ட்டு. அப்போலாம் நான் யோசிப்பேன் அண்ணே, நம்ம வீட்டில் மட்டும் எதுக்கு இப்படி இருக்கு அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் தெரிஞ்சு எனக்கு ஞாபகம் வந்ததுல இருந்து அப்பா இப்ப வரைக்கும் எனக்கு ஒரு முட்டாய் கூட வாங்கி கொடுத்ததில்ல. இனி அவர் என்னைக்கு திருப்பி வருவாரோ பயமா இருக்கு.
<laughs> அப்பா வீட்டுக்கு வர்றதை நினைச்சு பயப்படுறது நம்மளாதான் இருக்கும் இல்லையா கீர்த்தி?
ஆமா அண்ணே, சிரிக்கிறதா அழறதா தெரியல. இதுங்களை வச்சுக்கிட்டு.
என்ன வீட்டுக்குள்ள ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு? என்னன்னு சொல்லுங்க, நானும் சிரிக்கேன். என்ன அம்பிகா, வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு, என்ன விஷயம்? என்கிட்ட சொல்லுங்க, நானும் சிரிக்கேன் சந்தோஷமா.
அது அது ஒன்றும் இல்லைங்க, அது சும்மா பிள்ளைங்க ஏதோ காமெடி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாவ.
அப்படியா? என்கிட்டயும் சொல்லுங்களேன், நானும் சிரிக்கேன். என்னம்மா கீர்த்தி, புக்கெல்லாம் திறந்து வச்சு ஒரே சிரிப்பா இருக்கு, படிக்கிறியா இல்லையா? நான் இல்லைன்னா இந்த வீட்டுல இருந்து ஒரே சிரிப்பு சத்தம் ஒரே சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம வந்தா மட்டும் ஆளுக்கு ஒரு மூலையில போய் இருந்துட வேண்டியது.
அதான் வந்துட்டேங்களே, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் என்ன, சத்தமே கேட்காது. கடவுளே, நாங்கள் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொறுக்கல. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் அம்மா ஒரு மூலையில போய் அழ போயிருவாங்க. நான் இந்த வீட்டில் இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியல. கீர்த்தி அவளால் ஒழுங்கா படிப்புல கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. இவர் வந்தாலே எரிச்சலா இருக்கு. அதான் எல்லாரும் அப்பா எப்படா வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இவர் எப்படா இந்த வீட்டு விட்டு போவாருன்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நிம்மதி இல்லாத லைஃபோ தெரிய மாட்டேங்குது. இதை நினைச்சா நம்மெல்லாம் எதுக்கு லவ் பண்றோன்னே இருக்கு. சுவானியெல்லாம் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா ஒரே நாள்ல தலையை பிச்சுட்டு ஓடிடுவா. இந்த ஆள் மட்டும் எதுக்கு இப்படி இருக்காருன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மளை பெத்து வளர்த்த அப்பான்ற ஒரே மரியாதைக்காண்டி தான் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
அம்பிகா, என்ன சாப்பாடு பண்ணிருக்க? உன் கையில சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு?
அது அது மீன் குழம்புங்க.
அடடா, மீன் குழம்பா வச்சிருக்க, வீட்டுக்கிட்ட கொண்டு வந்தாங்களோ?
இல்லை, மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, அப்ப நான் இல்லாதப்போ மேடம் நல்லா ஊர் சுத்திட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, அது வந்து பசங்க மீன் கறி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துன்னு சொன்னாங்களா, அதனால தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
வெளியே போறது என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தானே சொன்னேன். அது ஒரு நாள்னு கேட்க மாட்டேன்.
மார்க்கெட்டுக்கு தானங்க போனேன். இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போனால் மார்க்கெட் வந்துடும். மீன் வாங்கிட்டு உடனே வந்துட்டேன். யார்ட்டையுமே பேசல.
நான் இல்லாதப்போ வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
சொல்லியிருக்கீங்க.
அதையும் மீறி எதுக்காக வீட்டை விட்டு வெளியே போன?
அது இனிமே போக மாட்டேன்.
இந்த சொசைட்டில எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, ஒரு பேர் இருக்கு. நீ இப்படி ஊர் சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் என்னோட பிசினஸ் பார்ட்னர்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா என்னோட நேம் என்ன ஆகிறதுக்கு?
ஏங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போனால் யார்ட்டையுமே பேச மாட்டேன். நான் பாட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாதே அம்பிகா. நீ பாட்டுக்கு வெளியே போயிருவ, யாராவது உன்கிட்ட வந்து டைம் கேட்பாங்க. நீ டைம் சொல்ல தான் பேசுவ, ஆனா பாக்குறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்களா?
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் என் பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு நடுவுல வர?
அது எங்க அம்மா, அவங்கள பத்தி யாராவது தப்பா பேசுனா அதை கேட்கறதுக்கான ரைட்ஸ் எனக்கு இருக்கு. நீங்க கொஸ்டின் பண்றதை பார்த்தா அம்மா ஏதோ தப்பு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட படி தாண்டி அவங்க வெளியே போக மாட்டாங்க. இன்னைக்கு எங்களுக்கு மீன் கறி வேணும்னு சொன்னதுனால அம்மா போய் வாங்கிட்டு வந்தாங்க.
அதை நீ பண்ண வேண்டியதானே, எதுக்கு அவளை வெளியே அனுப்புற? நீ இந்த வீட்டுல எதுக்கு இருக்க? படிச்சு முடிச்சாச்சு, வேலைக்கும் போறது கிடையாது, ஒன்றும் பண்றது கிடையாது, வீட்லயே வேலை வெட்டி இல்லாம சும்மா தானே இருக்க. அப்ப இந்த வேலையெல்லாம் நீ பண்ணு.
வேலை உடனே எல்லாம் கிடைச்சிடாது, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பா கிடைச்சிரும்.
உனக்கு வேலை கிடைக்க கூடாதுன்னு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
நீ எதுக்கு வெளியே போய் வேலை தேடிட்டு இருக்க? நமக்குன்னு ஓன் கம்பெனி இருக்கு, ஃபேக்டரி இருக்கு, அங்க வந்து வேலை பாரு.
அந்த கம்பெனி அந்த ஃபேக்ட்ரி நீங்க உருவாக்குனது கூட கிடையாது, உங்க அப்பாவோடது. அதை நீங்க எடுத்து நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு அப்புறம் நான் எடுத்து நடத்தணுமா?
ஆமா, அதுதான் பண்ணணும். அதுதான் நம்மளோட ஃபேமிலி பிசினஸ். அதை நீ பண்ணாம அடுத்தவனுக்கு கீழே எதுக்கு வேலைக்காரனா போய் வேலை பண்ண போற?
என் படிப்புக்கு ஏற்ற வேலையை நான் பண்ணுவேன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் உங்களோட கம்பெனியில் ஒர்க் பண்ண எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்தவனோட கம்பெனியில் வேலைக்கு போனாலும் அவங்க எங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸு எவ்வளோ மரியாதை நீங்கள் கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதே நிலைமை தானே எனக்கு வரும்.
இங்க பாரு கார்த்தி, நீ படிச்சு முடிச்சிருக்கேன்னா அது என்னோட உழைப்புல வந்த காசுல தான் நீ படிச்சு முடிச்சிருக்க. இந்த வீட்டுல ஒரு குண்டூசி வாங்குறது வரைக்கும் என் காசு தான். அதனால நான் சொல்றத நீங்க மூணு பேரும் கேட்டா போதும்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது.
கார்த்தி, என்ன இது? அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? உன்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேளு.
நீங்கள் கேளுங்கம்மா. நீங்கள் கேட்டு கேட்டு இந்த நிலைமைக்கு ஆளானதெல்லாம் போதும். இனிமே என்னையும் கேட்க சொல்ல போறீங்களா? உங்களை மாதிரியே வாய் இருந்து ஊமையாக அந்த வீட்டில எல்லாம் என்னால் இருக்க முடியாது.
கார்த்தி, கடைசியா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், கம்பெனில வந்து ஜாயின் பண்ணிக்கோ. இன்னைக்கு ஸ்ருதியோட அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸ்ருதியோட ஜாதகத்துல இன்னும் ஆறு மாசத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
பண்ணி வைங்க. அதை எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, அவ தான் என் வீட்டு மருமகான்னு நான் என்னைக்கோ டிசைட் பண்ணிட்டேன். அதனால உடனே உங்களுக்கு கல்யாணம் இருக்கும், ரெடி ஆயிடு.
எது கல்யாணமா?
ஆமா, இன்னும் ஒரு ஆறு மாசத்துல உனக்கும் ஸ்ருதிக்கும் கல்யாணம் நாங்க டிசைட் பண்ணிட்டோம்.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? கல்யாணமா? அவனுக்கு இப்போல்லாம் கல்யாணம் வேண்டாங்க. அவன் நல்லா படிச்சிருக்கான், வேலைக்கெல்லாம் போகட்டும்.
அம்மா.
அம்மா.
இன்னொரு வாட்டி எங்க அம்மா மேல உங்க கை பட்டுச்சு, அதுக்கப்புறம் என்ன நீங்க மனுஷனாவே பார்க்க முடியாது. அப்பா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். நீங்க இந்த வீட்டுல பண்றது கொஞ்சம் கொஞ்சம் ரவுடிசம் கிடையாது. என் அம்மா தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இதோட நிப்பாட்டிக்கோங்க.
அப்படியா மகனே, இந்த வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கணும்னா ஒழுங்கா கம்பெனில வந்து ஜாயின் பண்ணிட்டு ஸ்ருதியையும் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர. அதுதான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ எனக்கு பண்ண வேண்டிய விஷயம்.
நீங்க சொல்றது ஒரு நாளும் நடக்காது. என் அம்மாவே தங்கச்சி எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
<laughs> நீ பாத்துக்க போறியா? அஞ்சு பைசாக்கு வக்கில்ல. நீ உன் அம்மாவையும் உன் தங்கச்சியையும் பாத்துக்க போற.
நான் நினைச்சா இன்னைக்கே உங்களை கூட்டிட்டு இந்த வீட்ல இருந்து வெளியே போயிட முடியும். ஆனா இங்க இருக்காங்களே ரெண்டு பேரு, உங்களுக்கு தான் அவங்க மேல பாசம் இல்லை. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க மேல பாசம் இருக்கு. நாங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டா நஷ்டம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். அதை நினைச்சதால தான் எங்க அம்மா வீட்டை விட்டு இன்னும் வெளியே போகாம இருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களால அவங்க ரெண்டு பேரும் அழறதை நான் பார்த்தேன், அவ்வளவுதான். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அண்ணா சும்மா இருண்ண, எனக்கு பயமா இருக்கு, அப்பா அடிச்சிருவாரு.
கீர்த்தி, நீ பயப்படாத. உன்னை இங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் யாரும் உன் மேல கை வைக்க மாட்டாங்க.
சரி, அப்போ நான் சொல்ற டீலுக்கு நீ ஒத்துக்க மாட்ட.
பையனோட லைஃப் வச்சு டீல் பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா?
வெக்கப்பட்டா பணம் வராதே. நான் வெக்கப்படாதனாலதான் இந்த வீடு, என் ஸ்டேட்டஸ், நேமு, பிஸ்னஸ்ன்னு எல்லாமே கொடி கட்டி பறக்குது. நீயும் என் கூட வந்தேன்னா என்ன கிடைச்ச மாதிரி நல்ல பேரு உனக்கு கிடைக்கும். என்னோட பேர்ல நீ கொடி கட்டி பறக்கலாம்.
அப்படி ஒரு மரியாதை எனக்கு தேவையே கிடையாது. நான் உழைச்சி சம்பாரிச்சு எனக்கு பேரை நானே தேடிப்பேன். நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண தேவையில்ல.
கார்த்திக், இப்போல்லாம் நீ ரொம்ப ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. சரி கிடையாது. ஒழுங்கா கம்பெனில ஜாயின் பண்ணி ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு.
முடியாது, முடியாது, முடியாது. அப்புறம் ஸ்ருதி, எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கல. இன்னொரு விஷயம், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கார்த்திக், என்ன பேசுற?
ஆமா, நான் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன், அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஸ்ருதி என்னைக்கும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரவும் முடியாது, நான் வரவும் விட மாட்டேன்.
கார்த்திக், என்கிட்ட நீ சவால் விடாத.
அண்ணா சும்மா இருண்ண, எதுவும் அப்பா கிட்ட சொல்லாத. அதுக்கப்புறம் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
அப்படிதான் சவால் விடுவேன். எனக்கு ஒய்ஃபா வரதா இருந்தா அது அவளா தான் இருக்கும். உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்க.
உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் நீ பாரு.
சரி, நான் பாக்குறேன். அம்மா,
என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எல்லாம் என்னாலதான்.
அம்மா, உங்களால எதுவும் கிடையாதுமா. அந்த ஆள் அப்படிதான், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நீ என்ன பண்ணுவ? தேவையில்லாம எதுவும் நினைக்காதம்மா. நீ இப்படி அழுது அழுது உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா நாங்க ரெண்டு பேரும் அப்புறம் அனாதை.
அம்மா அழாதம்மா.
அம்மா பாரும்மா, கீர்த்தி எப்படி அழுதுட்டு இருக்கான்னு. நீ இப்படியே அழுதுட்டு இருந்தா அவளும் அழுதுட்டே தான் இருப்பா. அவ அழுதா என்னால தாங்கிக்கவே முடியாது. தயவு செஞ்சு அழாதீங்கம்மா.
அம்மா அழாதம்மா, எனக்கு பயமா இருக்கு.